வீடியோ தான் போடலாம். அட்லீஸ்ட் நம்ம இன்னைக்கு டீயாச்சும் போடுவோம். இது
மாமா ஒரு டவுட்.
எதை பற்றி, யாரை பற்றி?
யாரை பற்றியும் இல்லை, இது வந்து ஒரு இது அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து, இதுக்குண்டான வேறுபாடு கொஞ்சம் சொல்லு.
ஆ ம் அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து.
ஆமாம்,
ஓகே, இது நிறைய வேரியன்ட் இருக்குது. நம்ம வீட்டை வச்சு நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா?
ம் சொல்லு.
இப்போ அந்தஸ்துனா என்ன அப்படின்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணதுனால நீ என் மனைவியான, இது அந்தஸ்து.
ம் ம்
ஓகேவா?
ஓகே.
இனியா பிறந்ததால நீ அம்மா ஆன, இது சிறப்பு அந்தஸ்து.
நான் அதை பற்றி இப்போ கேட்கல.
ஓகே. ஆ
நான் வந்து காலையில் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். சரியா?
ஆஹா, பரவாயில்லையே. நியூஸா இது?
ஆமாம்.
தங்கம் விலை உயர்வு வந்து தொல்லை பண்ணுறதுக்கு, இல்லை சினிமா செய்திகள்.
இல்லை, அதையும் பார்த்தேன். நீ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கணும்னு சொன்ன இல்லையா?
ஆமாம்.
அதனால பார்த்துட்டு போது வந்து மாநிலங்களுக்கு வந்து அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து பற்றி சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ஆமாம், இருக்கு.
ஓகேவா? அதில் விதிலாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஸோ அதை பற்றி எனக்கு கொஞ்சம் புரியல, நீ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறியா?
ஓகே, சரி, ஓகே. எப்படி அந்தஸ்து சிறப்பு அந்தஸ்து மூலமாக நீ என் தலைவிதியானியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலங்களோட அந்தஸ்துக்கும் வந்து சில விதிகள் இருக்குது.
ம் ம்
ஓகேவா? இப்போ நம்ம வந்து இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி போனால் தான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து 1947 சுதந்திரம் கிடைச்சிது.
ம் ம்
ஸோ அது கூட இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற ரெண்டு நாடு பிரிஞ்ச உடனே இந்த காஷ்மீர் யார்கிட்ட போகிறதுன்றது ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு.
ம் ம் ம்
ஓகே, ஸோ மக்கள் எல்லாருமே பாகிஸ்தான் போனதாலும் அந்த காஷ்மீருடைய மன்னர் வந்து இந்தியாவோட சைன் பண்ணிட்டார்.
ம் ம்
அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நான் சைன் பண்ணுறேன், இந்தியாவோட இணைஞ்சிக்கிறேன், ஆனால் எங்கள் மாநிலம் தனித்துவமாக இருக்கணும், சிறப்பு அந்தஸ்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
அதனால் தனி அரசமைப்பை வச்சு காஷ்மீருக்கு நம்ம என்ன பண்ணாங்க அப்படின்னா சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுத்தாங்க.
ம் ம்
ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சிறப்பு அந்தஸ்துன்ற விதி அப்போ தான் கிரியேட் ஆகுது ஜம்மு காஷ்மீரால்.
ஓகே ஓகே.
ஸோ மற்ற மாநிலத்தை விட வந்து பார்த்தோன்னா சிறப்பு அந்தஸ்தாக இருந்தால் ஜம்முன்னு இருக்கும், ஜம்மு காஷ்மீர்.
ஓ ஓகே. ஆ
ஓகே, அது 370 விதி. அதை இப்போ ரீசெண்டாக 2019 நீக்கிட்டாங்க.
ஆ ம்
ஆனால் இன்னும் சில மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்துன்றது இருக்குது.
ம்
அது ஜம்மு காஷ்மீர் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன சிறப்பு அந்தஸ்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க ஒரு விதியை வச்சு.
ம் ம் ம்
மொத்தம் அந்த ஒரே விதி தான். அந்த ஒரு விதிக்குள்ளே கிட்டத்தட்ட 11லேருந்து 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் சரி, நோட் பண்ணுறேன் நான்.
ஓகே, அது என்னன்னு சொல்கிறேன். மளிகை சாமான் நோட்டத்தை நோட் பண்ணிக்கோ. அதான் நோட் பண்ணுறேன்னா அப்படியே இருப்பே தவிர அவள் தான் அந்த விஷயத்தை இந்த கால் வாங்கி இந்த கால் விடுறது.
சரி. ம் ம்
ஓகேவா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த விதியை சொல்கிறேன்.
ம் ம்
ஓகே பார். ஓகே, மல்லிகை லிஸ்ட் மாதிரி நீ சொல்லுவல, 1/4 கிலோ 2 கிலோ அப்படின்ற மாதிரி.
ம்
370 நான் என்ன சொன்னேன், ஜம்மு காஷ்மீர், அதை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆமாம், கேன்சல் பண்ணிட்டாங்க.
அதுக்கடுத்து வந்து 371. இந்த ஒரு விதியிலே எல்லா மாநிலமும் வந்துடும்.
ஓகே. ம் ம்
எல்லா மாநிலம் அப்படின்னா அந்த சிறப்பு அந்தஸ்தான எல்லா மாநிலம் இதிலே சொல்லிடுறேன்.
ஓகே.
ஓகே, இதுக்கப்புறம் அதில் 371A B C D அப்படின்னு ஜே வரைக்கும் இருக்குது.
ம் ஓ, ஜே வரைக்கும் இருக்கு.
ஏல ஆரம்பித்து ஜே வரைக்கும். Okay, A J Arul Jothi.
okay.
Okay, A for Arul, J for
சரி, ஓகே, சொல்லு.
ஓகே, அப்போ நான் கூட பார்த்தியா சிறப்பு அந்தஸ்து மிக்கவன் தெரிஞ்சுக்கோ.
ஓகே.
ஓகேவா? சரி, அப்போ 371 என்ன சொல்லுது அப்படின்னா மகாராஷ்டிரா, குஜராத் இந்த ரெண்டு மாநிலத்துக்கு உண்டான சிறப்பு அந்தஸ்து சொல்லுது.
ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
ஒரே நிமிஷம் இரு, கொஞ்சம் நினைக்கிறேன். சிறப்பு அந்தஸ்து பற்றி சொல்லுது.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தோன்னா 371A என்ன சொல்லுது அப்படின்னா நாகாலாந்து அந்த மாநிலத்துக்கு உண்டான சிறப்பு அந்தஸ்து எது?
ம். ம். ஆ.
371 தான். அந்த ஒரே விதியில ஏபிசின்னு ஒரு இதுக்கப்புறம் நோட் பண்ணிக்கோ.
ஆ.
ஓகே, ஏ வந்து நாகாலாந்து, இதுக்கப்புறம் எல்லாமே 371 தான்.
ஆ. நாகாலாந்து.
ஆனால் அந்த விதி சொல்லலை, ஏபிசி மட்டும் நான் சொல்கிறேன்.
ஆ. ஆ, சரி.
ஓகே, ஏ வந்து நாகாலாந்து, பி வந்து அஸ்ஸாம், பி வந்து என்னது?
ம். ம். அஸ்ஸாம்.
அஸ்ஸாம். சி வந்து என்ன அப்படின்னா மணிப்பூர்.
ம்.
டி வந்து என்ன வரும் அப்படின்னா டி என்ன பார்த்துருந்தேன்?
ம்.
டி வந்து ஆந்திரா.
ஓகே.
ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. ஃபர்ஸ்ட் ஆந்திரா தான் கொடுத்தாங்க, இப்போ தெலுங்கானா பிரிஞ்சிச்சுல, அதனால ரெண்டுமே வந்துடும்.
ஓகே. ம்.
இ ஆந்திராவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்தாங்க.
ம். இ.
எஃப் என்ன அப்படின்னா சிக்கிம்.
ம்.
எஃப் வந்து சிக்கிம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் எஃப் ஜி தானே.
ஆமா.
ஜி வந்து மிசோரம்.
ம்.
ஜி ஹெச் வந்து அருணாச்சல பிரதேசம்.
ம்.
ஐ கோவா.
ம்.
ஜே வந்து கர்நாடகா.
என்னப்பா நீ பாட்டுன்னு ஏ டு ஜேக்கு என்ன எல்லா இதுவும் சொல்லிட்டேன். நான் எப்படி இதை ஞாபகம் வச்சுக்க முடியும்? ஏதாவது Shortcut கொஞ்சம் சொல்றியா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் Shortcut இருக்கு, சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ.
சரி, நான் நோட் பண்ணி.
அதையே நோட் பண்ணல, நீ இதே எங்கே நோட் பண்ண போற?
இல்ல, இப்ப நீ சொல்ற Shortcut வச்சு நான் கண்டிப்பா அதை வந்து
அட்லீஸ்ட் இது வரைக்கும் நோட் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கப்புறமாச்சும் நான் சொல்ல Shortcut டோட நோட் பண்ணிக்கோங்க.
அது Shortcut நான் மெமரி பண்ணிப்பேன்.
ஆமாம், ஓகே.
ம், சொல்லு. ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னேன்?
ஆ, ம், மகாராஷ்டிரா.
ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர் முடிஞ்சு போச்சு. ஓகேவா?
ஆமா, மகாராஷ்டிரா, குஜராத்.
மகாராஷ்டிரா 371 மகாராஷ்டிரானா அப்போ 371.
ஆமா. ம்.
ஓகே, 1 நம்பர் 1. ஒரு நாட்டு நம்பர் 1 யாருன்னா ராஜான்னு சொல்லுமா?
ஆமா.
371 நாட்டுடைய ராஜா மகாராஜா.
ம். மகாராஜா.
ஓகேவா? ஸோ மகாராஜா எப்பயும் எப்படி இருப்பார்? ஹாப்பியாக இருப்பார்.
ஆமா.
ஒரு ரக்கடாக இருப்பார், ஹாப்பியாக இருப்பார். ஹாப்பி மீன்ஸ் வந்து குஷியாக இருப்பார், குஜாலா இருப்பார்.
ஓ, குஜராத்.
அப்போ மகாராஜா குஜால்னா குஜராத்.
ஓகே.
ஓகே, மகாராஜா மகாராஷ்டிரா, குஜால் வந்து குஜராத்.
மகாராஷ்டிரா. ஓகே.
ரெண்டுமே 1 தான், நம்பர் 1 தான்.
ஆமா.
நம்பர் 1 இருந்தால் தான் மகாராஜா இருக்க முடியும், குஜாலா இருக்க முடியும்.
மகாராஜா குஜராத் இருப்பார்.
ஓகேவா? அப்புறம் 371A, ஏன்னா நாகாலாந்து.
ம். ஆமா.
ஓகே, நாகாலாந்து வந்து பார்த்தோன்னா இந்த மகாராஜா வந்து பார்த்தோன்னா அவருடைய பேர் வந்து நாகராஜ்.
ம். ஓ.
ஓகே, அவர் ஆளக்கூடிய பேர் தான் நாகாலாந்து.
ம்.
ஒரு நாடு தானே ஆளுவாங்க ராஜானா. அவர் ஆளக்கூடிய நாடு வந்து பார்த்தா அவர் மகாராஜாவோட பேர் வந்து நாகராஜா, அவர் ஆளக்கூடிய நாடு வந்து நாகாலாந்து.
ஆமா, ஆமா. ஆ.
அப்போ ஏன்னா நாகாலாந்து ஞாபகம் வச்சுக்கோ.
நாகாலாந்து. ம்.
ஓகேவா?
ம்.
பினா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன வெளியே போகும்போது என்ன சொல்லுவேன்? கேர்ஃபுல்லாக, பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லியா?
கேர்ஃபுல்லா போயிட்டு வா. ஆமா.
பி கேர்ஃபுல், அசால்ட்டாக இருக்காத, அசால்ட்டாக இருக்குன்னு சொல்லுவோமா?
ஆ.
அப்போ அசால்ட்டாக இருக்கணும்னா பி கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
அப்போ அசால்ட் வந்து அஸ்ஸாம்.
ம்.
ஓகே, ராஜாவும் அசால்ட்டாக இருக்கக்கூடாதுல்ல, அதான்.
ம்.
ஓகேவா? அப்போ அசால்ட்டு பி. சி வந்து என்ன அப்படின்னா கரன்சி. நீ எப்பவுமே அங்கே கேட்டு இருப்பிய, காசு துட்டு மணி மணின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர் மணினா காசா, அப்போ சி ஃபார் கேஷ் அல்லது கரன்சி ரெண்டுமே வச்சுக்கலாம்.
ஆமா. ம். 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 மணிப்பூர்.
ஓகே, அப்போ மணிப்பூர் சி கேஷ்.
ஆ. ம்.
டி ரொம்ப ஈஸியானது, ரெட்டி.
ம். ஓ!
ரெட்டி எங்க இருப்பாங்க? ஆந்திரா.
ஆந்திரால இருப்பாங்க.
ஓகே, நம்ம இந்த படிக்காத படத்துல வந்து விவேக் போவாரு, சம்சா கொள்ள ரெட்டி, சமர்சிம்மா ரெட்டி.
சமரசிம்ம.
ஓகேவா?
ஓகே.
ஸோ சமரசிம்மா ரெட்டி வந்து ரெட்டினால எங்க இருப்பாங்க? ஆந்திரா தான். அப்போ ஆந்திரா தெலுங்குனா டி.
ஆந்திரா. டி.
இ வந்து ஆந்திராவுக்கு உண்டான பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம் அங்க என்ன பண்ணுவாங்க? எஜுகேஷன்.
எஜுகேஷன்.
இ ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
ஓகே, அப்புறம் இ எஃப்.
ம். ம்.
ஓகே, இப்போ நான் வந்து அகாடமி போயிட்டு 6 மணிக்கு மேலே நீ ஃபோன் வச்சோடனே ஒரு வார்த்தை சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்?
எப்ப வரீங்க வீட்டுக்கு?
எப்போ வரீங்க?
அ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லுமா?
சீக்கிரம் வாங்க. ம்.
ஸோ அப்போ சீக்கிரம்.
அ.
ஓகேவா?
அ.
சீக்கிரம்னா ஃபாஸ்ட்டாக வாங்க சொல்லுமா இங்கிலீஷ்ல?
ஆ. ஆ.
அப்போ ஃபாஸ்ட்.
ம்.
சிக்கிம்னா சீக்கிரம்.
ம். ஓகே.
ஓகேவா? அதை நான் வச்சுக்கோ.
ம். ம்.
அப்போ எஃப்னா வந்து பார்த்தோன்னா ஃபாஸ்ட்டு.
ஃபாஸ்ட்டு.
ஃபாஸ்ட் தமிழ் வந்து சீக்கிரம்.
சீக்கிரம்.
அந்த சிக்கிம்ன்றதை நான் வச்சுக்கோ.
ஓகே.
சீக்கிரம் வந்து சிக்கிரம். இப்போ நான் உங்ககிட்ட சிக்கிறதுனால சீக்கிரமா வரேன்ல, அது கூட நான் வச்சுக்கலாம்.
ம்.
ஓகேவா?
சரி, ஓகே.
அப்புறம் எஃப் சொல்லிட்டேன்னா எஃப் ஜி.
ஆ. ம்.
ஜினா ஜுரம்.
ஆ.
ஜீனானது ஜுரம், மிசோரம்.
ஆ. மிசோரம்.
ஜீனா ஜுரம், மிசோரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ.
மிசோரம்.
ஜி ஏபிசிடி எஃப் ஜிக்கு அப்புறம் வரும் ஹெச்.
ம். ஹெச்.
ஓகேவா? ஹெச் என்ன அப்படின்னா வாயில வர ஹெச்.
அ.
ஹெச்.
அ.
ஓகேவா?
அ.
ஹெச்னா வந்து அருணாச்சல பிரதேசம். ஸோ அருணாச்சல பிரதேசம் என்ன வரும் அப்படின்னா அது எங்க இருக்கு?
ம். அ.
அருணாச்சல பிரதேசம் வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன ஊரு?
நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
திருவண்ணாமலை மாவட்டமா?
ஆமா.
அப்போ திருவண்ணாமலைனா ஃபேமஸ்ஸு
கோவில்.
கோவிலா? கோவில் ஃபேமஸ்.
ஆ, சிவன் கோவில். ம்.
சிவன் கோவில். அப்போ அது என்ன பேருனா அருணாச்சலேஸ்வரர்னு ஒரு பேர் இருக்கு.
ம்.
ஓகேவா? அப்போ அருணாச்சலேஸ்வரர்.
ம்.
ஓகேவா? இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று.
ம்.
இங்கே என்னவா இருக்காரு? நெருப்பா இருக்காரு.
ஆமா.
அருணாச்சலனாலே நெருப்பு. ஓகே, அப்போ நெருப்புனா அது இங்கிலீஷ்ல ஹீட்டு, ஹார்ட்னு சொல்லுவோமா?
ம். ஹீட்டு. ஓ!
அப்போ ஹெச் ஃபார் ஹீட்டு.
ஹெச்சா? ஓகே.
ஹீட்டுனா திருவண்ணாமலை, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், அருணாச்சல பிரதேசம் ஞாபகம் வச்சுக்கோ.
அருணாச்சல். ஓகே.
ஓகேவா?
ம். ம். ம்.
அப்புறம் ஹெச்சுக்கு அப்புறம் ஐ.
ஆமா.
இது my favourite.
என்ன?
ஓகேவா? இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன டூர் போறாங்க அப்படின்னாலே ஒரு ஊரை சொன்னா குதூகலம் ஆயிடுவாங்க.
என்னது கோவாவா?
கோவா, ஐ கோவா அப்படின்ற மாதிரி.
அ.
நீ ஒரு கோவாவுக்கு குதூகலம் ஆவ.
ம்.
என்னது?
நான் எனக்கு பால்கோவா பிடிக்கும்.
பால்கோவா. பால்கோவா அப்படின்னு வந்து பார்த்தா அவங்க என்ன பண்றாங்க, என்ன கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கு பொழுது இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
ம். ம். ஆமா. ம். சரி, அடுத்து சொல்லு.
சரி ஓகே. அதான் நான் பால்கோவா. சரி, பால்கோவான்ற கோவா. ஐனா கோவா. இப்போ கோவா ட்ரிப் போனாலே ஐ ஜாலின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்போ ஐனாலே கோவா. அடுத்து என்ன இருக்கு?
கோவா. ஜே இருக்கு.
ஜே இருக்கு கடைசியா.
ஆமா.
இந்த Shortcut சொல்றதுக்கு முன்னாடி நீ ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்.
என்ன?
ஓகே, இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எதுன்னு பார்த்தோன்னா எது?
ம்.
ஜோக் நீர்வீழ்ச்சி.
ஓகே.
ஓகே, நான் சொல்லும்போது மொக்க ஜோக்குன்னு சொல்லுவேன்ல.
ம்.
இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஜோக் நீர்வீழ்ச்சி.
ஜோக்.
அந்த ஜோக் நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகால இருக்கு.
ம். ஓ!
ஜோக்ல முதல் எழுத்து என்னது?
ஜே.
ஜே. ஓகே, அப்போ 371 ஜே கர்நாடகா.
ஆ. ஜோ.
அப்போ ஜே ஃபார் ஜோக்கு.
ஆ.
ஜோக் எங்க இருக்கு? அருளுக்கிட்ட இருக்கு. அப்படி சொல்லக்கூடாது, அது மொக்க ஜோக்க.
ஜோக் ஃபால்ஸ் கர்நாடகால இருக்கு.
ஓகேவா? அப்போ ஜோக் ஃபால்ஸ் கர்நாடகா இருக்கு.
ம்.
அப்போ ஜேனா கர்நாடகா.
ஓகே.
ஓகேவா? ஸோ திரும்பவும் சொல்ல நோட் பண்ணிக்கோ.
ம். ம்.
371.
ம்.
இந்தா பொண்டாட்டிக்கு நான் போட்ட டீ, ஆனால் இது காஃபி.
காஃபி.
சரியா?
சரி, ஓகே.
சரி, ஓகே, நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க. ம்.
அதாவது 371 ஒன்னா நம்பர் 1 ராஜா குதூகலமாக இருப்பார்.
ம். ராஜா.
ஓகே, அந்த ராஜா பேர் நாகராஜா, A1 ராஜா.
ஓகே.
அப்புறம் பி கேர்ஃபுல்லாக இருக்கும், நான் அசால்ட்டு பண்ண அஸ்ஸாம்.
ஓகே.
சி வந்து கரன்சி மணிப்பூர்.
ஓகே.
டி வந்து ரெட்டி ஆந்திரா, ஆந்திரான்னு தெலுங்கானா.
ம். ம்.
இ வந்து ஆந்திராக்கான எஜுகேஷன் இ. ஓகேவா?
ஓகே.
அப்புறம் எஃப் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும் சிக்கிம்.
ம்.
எஃப் ஜி வந்து ஜுரம் மிசோரம்.
ம். ம்.
ஜி ஹெச் வந்து அருணாச்சல பிரதேசம் ஹீட்டு, அண்ணாமலையார் ஹீட்டு.
ஹெச். ஓகே. ம்.
ஐ வந்து ஐ ஜாலி கோவா.
ம். ஓகே.
ஓகேவா? ஜே வந்து ஜோக்கு கர்நாடகா.
ஜோக்பார். ஓகே.
ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
புரிஞ்சது.
ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்தை பற்றின கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான Shortcut தான். ஓகேவா? அதே மாதிரி வந்து காஷ்மீருக்கு உண்டான சிறப்பு அந்தஸ்து, ஓகேவா, எப்போ கொண்டு வந்தாங்க, எப்போ நீக்கப்பட்டது வீடியோ, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த Shortcut உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது Arul and my wife Latha. Thank you.